இ பாஸ்போர்ட்டுன்றது என்னென்னா, நம்ம வந்து பாஸ்போர்ட்டு முன்னாடி நம்ம இது பண்ணுறதுல நம்ம இமிக்ரேஷன் மூலமாக நம்ம வந்து பாஸ் பண்ணி தான் நம்ம போவோம், கடந்து தான் செல்வோம் நம்ம வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி. இப்போ வந்து இ பாஸ்போர்ட் வரும்போது அந்த இமிக்ரேஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப துரிதப்படுத்தப்படும், வேகமாக முடியும். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, உங்களுடைய டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், நீங்கள் பிறந்த தேதி, நீங்கள் பிறந்த இடம், உங்களுடைய பிறந்த ஊர், அதுக்கப்புறம் உங்களுடைய தாயாரின் பெயர், தகப்பனாரின் பெயர், உங்களுடைய இருக்கக்கூடிய தங்கியிருக்கக்கூடிய வீட்டு விலாசம், அட்ரஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஒரு பயோமெட்ரிக் சிப்பில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பயோமெட்ரிக் சிப் வந்து RFID chip. அந்த RFID chip வந்து இமிக்ரேஷன் கவுண்டரில் வந்து ஸ்கேன் பண்ணி இமிக்ரேஷன் ஆஃபீஸில் வந்து பண்ணும்போது ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு வேகமாக வந்து ப்ராசஸ் வந்து முடியும். முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து ரெண்டு விதமான செக் இருக்குது. ஒன்று வந்து இந்த சிப்பு மூலமாக உங்களுக்கு வந்து உங்களுடைய தகவல்கள் அல்லது தரவுகள் பாதுகாக்கப்படும். ரெண்டாவது வந்து என்னென்னா, முக்கியமான விஷயம், இந்த போலி ஃபோர்ஜரி பண்ணி பாஸ்போர்ட் எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய சான்சஸ் வந்து இந்த இ பாஸ்போர்ட் விஷயத்தில் குறைய ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். இப்போது இந்தியா முழுக்க வந்து இ பாஸ்போர்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்தியா முழுக்க வந்துருச்சு இ பாஸ்போர்ட். இப்போ நாங்கள் Chennai யிலையும் வந்து Chennai யில் மார்ச் 3ஆம் தேதியிலேருந்து இ பாஸ்போர்ட் வந்து சேவைகள் தொடங்கப்பட்டது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தென்னிந்தியாவிலேயே முதல் முதல்ல இ பாஸ்போர்ட் சேவை தொடங்கப்பட்ட இடம் Chennai யில் தான், தென்னிந்தியாவிலேயே.